எழுத்தாளர்களின் திறனை ஊக்கப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்ற விஷ்ணுபுரம் இலக்கிய விருது 2023ம் ஆண்டுக்கான விருது எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதன்மையான இலக்கிய நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக ஆண்டுதோறும் விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகின்றது. தீவிரமான இலக்கிய ஆர்வமிக்க வாசகர்களால் ஒருங்கிணைக்கப்படும் இந்த விழா கோவையை மையமாக கொண்டு தொடங்கப்பட்டு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் என்ற அமைப்பின் சார்பில் நவீன தமிழ் இலக்கியத்துக்கு பெருமை சேர்த்த முன்னோடி படைப்பாளுமைகளை பெருமைப்படுத்தும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னதாக எழுத்தாளர்கள் மாதவன், பூமணி, தேவதேவன், தெளிவத்தை ஜோசப், ஞானக்கூத்தன், தேவதச்சன், வண்ணதாசன், முத்துசாமி, ராஜ் கௌதமன், அபி சுரேஷ்குமார், இந்திரஜித், விக்ரமாதித்யன், சாரு நிவேதிதா ஆகியோருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடப்பாண்டுக்கான விஷ்ணுபுரம் 2023 விருது வழங்கும் நிகழ்ச்சி கோவை RS புரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் இந்த ஆண்டுக்கான விருது எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விருது பெற்ற எழுத்தாளர் அனைவரது மத்தியில் கூறும் பொழுது, மதுரையை சேர்ந்த நான் எனது கல்லூரி பருவத்திலிருந்து சிறுகதை கவிதைகளை எழுத தொடங்கியதாகவும் 1996இல் தனது முதல் கவிதை தொகுப்பான ஒற்றை உலகம் வெளியானது. தொடர்ந்து ஏராளமான சிறுகதை, மொழிபெயர்ப்பு, கவிதை நாவல்களை எழுதியுள்ளேன். 2019இல் தமிழ் கவிதைகளுக்கான ஸ்பாரோ இலக்கிய விருது, 2011இல் பயணக்கதை நாவலுக்காக கனடா இலக்கிய தோட்ட விருது, திருப்பூர் தமிழ் சங்கம் விருது உள்ளிட்ட விருதுகளை பெற்றுள்ளதாகவும் கூறினார். முன்னதாக நடைபெற்ற நிகழ்வில் தமிழின் மூத்த படைப்பாளிகளையும் இளம் படைப்பாளிகளையும் வாசகர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எழுத்தாளர்கள் ப. ராகவன், சந்திரா, வாசு முருகவேல், தீபுஹரி, பொன் முகலி, மொழிபெயர்ப்பாளர்கள் லதா அருணாச்சலம், சுபத்ரா, இதழாளர் கனலி விக்னேஸ்வரன் ஆகியோர் வாசகர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்களது பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் அளித்தனர். தொடர்ந்து இலக்கிய அமர்வுகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மலேசிய எழுத்தாளர் SM Shakir, இந்திய வரலாற்று ஆசிரியர் ராமச்சந்திர குகா மற்றும் விருது பெறும் எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் ஆகியோர் வாசகர்களுடன் உரையாடினர். இதனை அடுத்து கவிஞர் ஆனந்த்குமார் தயாரித்த யுவன் சந்திரசேகர் குறித்த ஆவணப்படமான சுழற்பாதை யாத்ரீகன் அனைவரது மத்தியிலும் திரையிடப்பட்டது. யுவன் சந்திரசேகருக்கு இன்று வழங்கப்பட்ட விஷ்ணுபுரம் விருதுக்கான கேடயம் மற்றும் ரூபாய் 5 லட்சம் பரிசையும் பெற்றார். தொடர்ந்து யுவன் சந்திரசேகருடன் எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணன் நடத்திய விரிவான உரையாடல் வேடிக்கை பார்ப்பவன் என்ற தலைப்பிலான நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எழுத்தாளர்கள் ராமச்சந்திர குகா, சையத் முகமது ஷாகிர், எம் கோபாலகிருஷ்ணன், ஜெயமோகன், பாலாஜி, பிருத்விராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.